தினக்காற்று செய்திகள்.
அரசினுடைய பல்வேறு நலத்திட்டங்களை பெற வந்துள்ள பயனாளிகளையும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று விருதுநகர் மாவட்டத்திற்கு வருகை தந்து 840 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட சுமார் 162 கோடி ரூபாய் மதிப்பில் பல்வேறு நலத்திட்ட பணிகளை, உதவிகளை வழங்குவதில் நான் உண்மையில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். இந்த விழாவை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள மாவட்ட அமைச்சர்கள் அண்ணன் KKSR Ramachandran அவர்களுக்கும், அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சியாளருக்கும், மாவட்ட நிர்வாகத்திற்கும் முதல்ல என்னுடைய பாராட்டுகளையும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய முதலமைச்சருடைய திராவிட மாடல் அரசினுடைய வெற்றிக்கு உங்கள் ஒவ்வொருத்தருடைய முகத்தில் தெரிகின்ற அந்த சிரிப்பும் மகிழ்ச்சியுமே ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டு, ஒரு சாட்சி. தமிழ்நாட்டில் எத்தனையோ ஊர்களுக்கு சென்று, எத்தனையோ மாவட்டங்களுக்கு சென்று, எத்தனையோ பேருக்கு பட்டா கொடுத்தாலும் இன்னைக்கு விருதுநகர் மாவட்டத்திற்கு வந்து விருதுநகர் மக்களுக்கு பட்டா கொடுப்பது கூடுதல் ஸ்பெஷல். அது என்ன காரணம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மற்ற மாவட்டங்கள்லாம் பட்டா கொடுக்குறோம். அந்த பட்டா கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் உங்களுடைய மாவட்ட அமைச்சர் அண்ணன் KKSR Ramachandran அவர்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே பட்டா கொடுக்கிறவர் அவரு. அவர் பொறுப்பு வகிக்கிற வருவாய்த்துறை மூலமாகத்தான் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் பட்டாக்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. இன்னைக்கு அவர் மாவட்டத்திற்கு நான் வந்து பட்டா கொடுக்கறதுக்கான அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்திருக்கிறார். அதற்கு இந்த நேரத்தினுடைய நன்றி நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டும் இல்லை, இன்னொரு கூடுதல் ஸ்பெஷலும் இந்த மாவட்டத்திற்கு உண்டு. தமிழ்நாட்டில் எந்த அமைச்சர், துணை முதலமைச்சராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, எந்த அமைச்சராக இருந்தாலும் சரி, எந்த திட்டத்தை செயல்படுத்தினாலும் நாங்கள் போய் நிற்க வேண்டியது நிற்கிறது உங்கள் மாவட்டத்தை சேர்ந்த உங்களுடைய நிதி அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் தான்.
ஏன்னா அண்ணன் தான் எல்லா திட்டங்களுக்கும் நிதி ஒதுக்கி தருவார், அவர் தான் முடிவு செய்வார். ஆகவே ஒரு பக்கம் நிதி கொடுக்கிற அமைச்சர், மறுபக்கம் இடம் கொடுக்கிற அமைச்சர்னு ரெண்டு முக்கியமான அமைச்சர்களால இந்த விருதுநகர் மாவட்டம் இன்னைக்கு பல மடங்கு நம்முடைய கண் முன்னே வளர்ந்து நிற்கின்றது. அதோடைய தொடர்ச்சியாகத்தான், ஒரு பகுதியாகத்தான் இன்னைக்கு இந்த நலத்திட்ட உதவிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். முக்கியமா இங்க ஆதி திராவிடர் மக்களுக்கு சுமார் 300 பட்டாக்கள், அதே போல நீண்ட நாள் பட்டாக்கு அப்ளை பண்ணி வேணும்னு அந்த கோரிக்கையை வச்சு காத்திருந்த சுமார் 100 பேர், ஆக மொத்தம் சுமார் 400 பேருக்கு இன்னைக்கு பட்டாக்களை வழங்க இருக்கின்றோம். குறிப்பா நம்முடைய அரசு அமைஞ்ச பிறகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுக்கு இணங்க தமிழ்நாடு முழுக்க இந்த 4.5 வருஷத்துல மட்டும் சுமார் 19 லட்சம் பட்டாக்களை நம்முடைய அரசு வழங்கியிருக்கின்றது. இது மிகப்பெரிய சாதனை. ஏன்னா பட்டாங்கிறது நீங்க குடியிருக்க அந்த இடத்திற்கான சட்டபூர்வமான உரிமை. நீங்க பல நாள் பட்டா வேணும்னு அரசு அலுவலகங்களுக்கு போய் அதிகாரிகளை பார்க்க முயற்சித்திருக்கலாம், போயிருந்திருப்பீங்க, போய் காத்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு அதே அமைச்சர்கள், அதே அரசு அதிகாரிகள், அலுவலர்கள் உங்களை தேடி வந்து உங்களுக்கான பட்டாக்களை இன்னைக்கு நாங்கள் கொடுத்துருக்கிறோம். இது மூலமா பட்டா அப்படின்ற உங்களுடைய பல நாள் கனவு நம்முடைய முதலமைச்சரால இன்னைக்கு அது உண்மையாக்கப்பட்டிருக்கு, அது நிறைவேற்றப்பட்டிருக்கு. இனி நீங்க உங்க வீட்டுல நீங்க நிம்மதியா மகிழ்ச்சியா தூங்கலாம். உங்களுடைய பல வருட பயத்தையும் பதட்டத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மகிழ்ச்சியா மாத்தி காட்டியிருக்கிறார். ஏன்னா இந்த காலத்துல எங்க போனாலும், எந்த விஷயத்துக்கு போனாலும், யாரை போய் பார்த்தாலும் அவங்க முதல்ல கேட்குற கேள்வி, உன் வீடு எங்க, உனக்கு இருக்க இடம் இருக்கா, உன் வீட்டுக்கு முதல்ல பட்டா இருக்கா அப்படின்னு தான் முக்கியமான கேள்வி கேட்பாங்க. உங்களுக்கு தெரியும். அது வங்கிக்குள்ள போய் பேங்க் லோன் கேட்டாலும் சரி, கல்யாணத்துக்கு போய் பொண்ணு கேட்டாலும் சரி, முதல்ல உன் பேர்ல வீடு இருக்கா, பட்டா இருக்கா அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு இடம்ங்கிறது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் மிக மிக முக்கியம் வாய்ந்த ஒரு அத்தியாவசியமான ஒரு மாறி இருக்கு. அந்த வகையில உங்களுக்கான அந்த அத்தியாவசிய தேவையை ஒன்றை இன்னைக்கு நம்முடைய அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு பூர்த்தி செஞ்சு கொடுத்திருக்கிறார். இங்க பட்டாவை மட்டும் கொடுக்கல, பட்டா இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு வீடு கட்டுவதற்கான அந்த கலைஞர் கனவு இல்லம் திட்டத்துல அதற்கான ஆணையையும் நம்முடைய அரசு இன்னைக்கு கொடுத்திருக்கு. அதே போல நம்முடைய மகளிர் சுய குழுக்களை சேர்ந்த சகோதரிகளுக்கு ரூபாய் 3,13,33,000 ரூபாய் மதிப்பீட்டில் வங்கி கடன்களை அதையும் இன்னைக்கு இந்த மேடையில கொடுக்க இருக்கின்றோம். தமிழ்நாட்டுக்கு எத்தனையோ பெருமை இருந்தாலும், நான் எங்க போனாலும், எந்த மாவட்டத்திற்கு போனாலும் தமிழ்நாட்டுடைய பெருமையா அங்கீகாரமா நம்முடைய குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் தான் நான் எப்பவுமே பெருமையா சொல்லுவேன்.
எந்த மாநிலத்திற்கு போனாலும் சொல்லியிருக்கிறேன். அதனால தான் எந்த ஊருக்கு போனாலும் சுய உதவி குழுக்களை சேர்ந்த அந்த சகோதரிகளை சந்திச்சு முதலமைச்சர் எனக்கு போட்ட உத்தரவு, எந்த மாவட்டத்திற்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடிய சிறப்பாக செயல்படக்கூடிய அந்த சுய உதவி குழு சகோதரிகளை நீ சந்திச்சு பேசணும், அவங்களுடைய செயல்பாடுகள் பற்றி நீ தெரிஞ்சுக்கணும், அவங்க என்ன கோரிக்கை வச்சிருக்காங்கன்னு நீ கேட்டு அதை நீ முடிஞ்ச வரைக்கும் செஞ்சு கொடுக்கணும் நம்முடைய அரசு அப்படின்னு முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்கிறார். எனவே தொடர்ந்து எந்த மாவட்டத்திற்கு போனாலும் அவங்களை சந்திச்சு நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். சமீபத்தில் போன வாரம் சேலத்துக்கு போயிருந்தேன். அங்க இருந்த தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய சுமார் 3000 கோடி ரூபாய் அளவுக்கு வங்கி கடன் இணைப்புகளை அங்க இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு வழங்கணும். அதே மாதிரி நம்முடைய தமிழ்நாட்டு மாநிலத்துடைய வரலாற்றிலே முதன் முறையாக மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ஐடி கார்டு அடையாள அட்டைகளை போன வாரம் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இது இந்தியாவிலேயே ஒரு முன்மாதிரியான திட்டம். அதோட தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு விருதுநகர்ல இந்த வங்கி கடன் இணைப்புகளை கொடுத்திருக்கிறோம். முதல் கட்டமாக ஐடி கார்டுகளை கொடுத்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அமைச்சரிடம் சொல்லியிருக்கிறேன், விரைவில் சுய உதவி குழுக்கள் இருக்கக்கூடிய அனைத்து சகோதரிகளுக்கும் உங்களுடைய போட்டோவோட, உங்களோட பேரோட, உங்களோட அட்ரஸோட, உங்களுடைய குழு பேரோட விரைவில் உங்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படும். அந்த அடையாள அட்டை ஐடி கார்டை தயவு செய்து பத்திரமாக நீங்க பாதுகாக்கணும், அதை நீங்க பயன்படுத்தணும். அதுல பல்வேறு உதவிகள் இருக்கு, உங்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் இருக்கு. நம்முடைய முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடிய முயற்சி தான் முதன் முறையாக சுய உதவி குழுக்களுக்கு ஐடி கார்டு என்ற அந்த திட்டம். இதையெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சுய உதவி குழுக்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு கடன் தொகையாக பார்க்கல. சுய உதவி குழுக்கள் சகோதரிகள் உங்களுடைய உழைப்பின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை தொகையாக தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதையெல்லாம் பார்த்து செய்து கொண்டிருக்கிறார். எனவே இன்னைக்கு இந்த கடன் உதவியை பெறுகிற நீங்க நாளைக்கு நீங்க சிறப்பாக தொழில் செஞ்சு தொழில் முனைவோரா 4 பேருக்கு நீங்க நாளைக்கு வேலை கொடுக்கணும். அந்த அளவுக்கு நீங்க உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கணும், உங்களை முன்னேற்றிக்கணும், அந்த நிலைமைக்கு நீங்க வரணும்னு நான் வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான மகளிர் கலந்துருக்கீங்க. உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த அரசே மகளிருக்கான அரசாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த 4 வருஷத்துல மகளிர் முன்னேற்றத்திற்கு எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். குறிப்பா சில திட்டங்களை மட்டும் நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். முதலமைச்சர் அவர்கள் அந்த பொறுப்பை ஏற்ற பிறகு அவர் போட்ட முதல் நாள் போட்ட 5 கையெழுத்துக்கள்ல முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டத்திற்கான அந்த கையெழுத்து தான். அது தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம். இன்னைக்கு இந்த விடியல் பயண திட்டத்தின் மூலமா இந்த 4.5 வருஷத்துல மட்டும் மகளிர் எத்தனை முறை தெரியுமா பயணம் பண்ணிருக்கீங்க? பஸ்ல எத்தனை ட்ரிப்பு தெரியுமா அடிச்சிருக்கீங்க? 780 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க.
ஒரு திட்டத்தை செயல்படுத்துறது முக்கியம் இல்லை, அந்த திட்டத்தை எப்படி பயன்படுத்துறீங்கிறது மகளிர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு இந்த திட்டத்தை இவ்வளவு சிறப்பாக நீங்க செயல்படுத்திருக்கீங்க. அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. குறிப்பா இந்த விருதுநகர் மாவட்டத்தில் மட்டும் 50 லட்சம் பயணங்களை மகளிர் நீங்க மேற்கொண்டிருக்கிறீங்க. இந்த விடியல் பயண திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மகளிரும் மாசம் 900 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் சேமிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவிகள் மாணவர்கள் உயர்கல்வி படிக்கணும்னா, படிக்க போய் சேர்ந்தாங்கன்னா எந்த கல்லூரியாக இருந்தாலும் சரி, அதுதான் தனியார் கல்லூரியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் 1000 ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். பெண்கள் படிக்கணும் அப்படின்ற அது ஒரே உயர்ந்த நோக்கத்தோடு இது வரைக்கும் 8 லட்சம் பேருக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையை முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார். இந்த விருதுநகர் மாவட்டத்தில் மட்டும் 22,000 மாணவ மாணவிகளுக்கு இந்த கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், குழந்தைங்க பள்ளிக்கூடத்திற்கு வரணும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக காலை பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது வெறும் வயிற்றுல போகக்கூடாது, போனோடனே நல்லா சாப்பிட்டு தரமான உணவு, அதன் பிறகு தரமான கல்வி கொடுக்க வேண்டும்னு நம்முடைய முதலமைச்சர் அறிமுகப்படுத்தின திட்டம் தான் முதலமைச்சர் காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும், 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் ஒவ்வொரு நாளும் 22 லட்சம் குழந்தைங்க தரமான காலை உணவை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த விருதுநகர் மாவட்டத்தில் மட்டும் ஒவ்வொரு நாளும் 72,400 குழந்தைங்க முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுக்கிட்டு வராங்க. இது எல்லாத்தையும் விட சிறப்பு வாய்ந்த திட்டம், உங்களுக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய திட்டம், தேர்தல் அறிக்கையில நம்ம சொன்ன திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தின் கீழே ஒவ்வொரு மாசமும் செப்டம்பர் 15ஆம் தேதி 2023லேருந்து இந்த தேதி வரைக்கும், இந்த செப்டம்பர் வரைக்கும் கிட்டத்தட்ட 1,20,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாயை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறாங்க. ஒவ்வொரு மகளிருக்கும் பாருங்க, கிட்டத்தட்ட 24,000 ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. சில இடங்கள்ல குறைகள் இருக்கு. சில மாவட்டங்களுக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய மகளிர் சிரிச்ச முகத்தோட வரவேற்று சொல்லுவாங்க, தம்பி அப்பாட்ட சொல்லு. அதுவும் அந்த 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, 16ஆம் தேதினா கூடுதல் மகிழ்ச்சி. ஏன்னா அன்னைக்கு தான் கரெக்டாக பேங்க்ல வந்திருக்கும் பணம். சொல்லுவாங்க, வந்துருச்சுப்பா அப்பாட்ட சொல்லிடு, பணம் வந்துருச்சு, 1000 ரூபா வந்துருச்சு அப்படின்னுவாங்க. சில மகளிர் சொல்லுவாங்க, சில சகோதரிகள் எனக்கு வரலப்பா, நான் அப்ளை பண்ணேன், பக்கத்து வீட்டு அக்கா கிடைச்சிருச்சு, எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லுவேன். இப்போ முகாம்கள் நடந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க 10,000 முகாம்களை முதலமைச்சர் நடத்த உத்தரவிட்டிருக்கார். கிட்டத்தட்ட 60% முகாம்கள் முடிஞ்சிருச்சு. இந்த முகாம்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60% பெட்டிஷன்ஸ் கோரிக்கை இந்த மகளிர் உரிமை தொகை வேண்டும் அப்படின்னு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க மகளிர். அதுவும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த முறை சில கண்டிஷன்ஸை ரிலாக்ஸ் பண்ணியிருக்காங்க, தளர்வு கொடுத்துருக்கிறாங்க. நிச்சயமாக இன்னும் 1-2 மாதங்கள்ல கூடுதல் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் நிச்சயமாக வழங்கப்படும்.
விருதுநகர் மாவட்டத்தில் 3,28,000 மகளிர் இன்னைக்கு மாசம் மாசம் 15ஆம் தேதி மாசம் மாசம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த மேடையில் சற்று முன்பு கூட விருதுநகர் மாவட்டத்தில் 26 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற 5 திட்டப்பணிகளை தொடங்கி வச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, சுமார் 125 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய திட்டங்களை உருவாக்க அடிக்கல் நாட்டியிருக்கிறோம். இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பார்த்து பார்த்து திட்டங்களை தான் நம்முடைய முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். அதனால தான் இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிக வளர்ச்சி அடைந்த மாநிலமாக, நம்பர் 1 மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு பெருமை வாய்ந்து திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்காக இன்னும் பல்வேறு திட்டங்களை, ஏராளமான திட்டங்களை செயல்படுத்த தயாராக இருக்கிறார்கள். அதற்கு நீங்க நம்முடைய திராவிட மாடல் அரசுக்கு வருகிற சட்டமன்ற தேர்தல் 2026லயும் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நீங்க கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இந்த அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்னைக்கும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும்னு சொல்லி, நீங்க முதலமைச்சருக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, நலத்திட்ட உதவிகளை பெற்ற அத்தனை பேரையும் மீண்டும் வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அதைத் தொடர்ந்து மல்லிகா. அதைத் தொடர்ந்து காந்திமதி. தொடர்ந்து கலைஞரின், தொடர்ந்து தாட்கோ மூலம் டூரிஸ்டர் வாகனம் வாங்குவதற்கு மானியத் தொகை பெறும் பயனாளிகள் திரு சுந்தர மகாலிங்கம், திருமதி மாரி, காசி விஸ்வநாதன், வேளாங்கண்ணி.